ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டில் பயணிகளை ஏற்றி இறக்கிக் கொள்ளலாம் என உயர்நீதிமன்றம் தற்போது கூறியிருக்கிறது. கோயம்பேட்டை சுற்றியிருக்கும் ஆம்னி பேருந்துகளின் பணிமனைகளில் பயணிகளை ஏற்றி இறக்கலாம் எனவும், போரூர் சூரப்பட்டு சுங்கச்சாவடிகளில் பயணிகளை ஏற்றிக் கொள்ளலாம் என்றும் உயர்நீதிமன்றம் தற்போது கூறியிருக்கிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளை ஏற்றி இறக்காமல் தென் மாவட்டம் செல்லும் எந்த ஆம்னி பேருந்தும் இயக்கக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கோயம்பேட்டை சுற்றியிருக்கும் ஆம்னி பேருந்துகளின் பணிமனைகளில் பயணிகளை ஏற்றிக்கொள்ள ஐகோர்ட் தற்போது அனுமதி வழங்கியுள்ளது. போரூர் சூரப்பட்டு சுங்கச்சாவடிகளிலும் பயணிகளை ஏற்றிக்கொள்ளலாம் எனவும் உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், மேலதிக விவரங்கள்.
சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து தனியார் பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய முனையத்திலிருந்து தான் இயக்கப்பட வேண்டும் என்று அரசு உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குடைய விசாரணை வந்து நீதிபதி மஞ்சுளா முன்பு நடைபெற்றது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுமையாக பயன்படுத்தப்பட்ட ஆம்னி பேருந்துகள் முடிச்சூர் கேரேஜ்களுக்கு மாற்றப்பட்டுவிட்டால் கோயம்பேட்டிலிருந்து தான் பேருந்துகளை இயக்க அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முடிவுக்கு வந்துவிடும் என தெரிவித்துள்ளார். மேலும் வந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அருகில் அமைந்துள்ள ஆம்னி பேருந்து நிறுவனங்களுடைய கேரேஜுகள், அதாவது அந்த பணிமனைகள் பொதுமக்களுடைய வசதிக்காக பயன்படுத்தப்பட்டதால் இப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரை, அதாவது மறு உத்தரவு வரை அதை தொடர்ந்து அனுமதிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல அந்த போரூர், சூரப்பட்டு சுங்கச்சாவடிகளில் பயணிகளை ஏற்றிக் கொள்ளலாம் என்றும் அவர் நீதிபதி பஞ்சுலா தெரிவித்திருக்கிறார். மேலும் வந்து அந்த தென் மாவட்டங்களுக்கு செல்லும் எந்த ஆம்னி பேருந்தும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளை ஏற்றி இறக்காமல் இயக்கக்கூடாது என்ற உத்தரவையும் அந்த நிபந்தனையும் நீதிபதி விதித்திருக்கிறார். இதே போல அந்த ஆன்லைன் மற்றும் மொபைல் ஆப்புகள்ல அந்த போரூர், சூரப்பட்டு தவிர பயணிகளை ஏற்றி இருக்க வேறு இடங்களை குறிப்பிடக்கூடாது என உத்தரவிட்ட நீதிபதி மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை இந்த இடைக்கால ஏற்பாடுகளை தொடரலாம் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணையை ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார். அவர் உத்தரவிட்டதன்படி, அதாவது ஏற்கனவே இந்த பணிமனைகள்ல அந்த பொதுமக்களின் வசதிக்காக அந்த ஏற்கனவே ஏற்றி இறக்கி கொண்டு வந்தார்கள். ஆனால் அது வந்து சம்பந்தப்பட்ட ஆப்புகளில் அது ஒரு போர்டிங் பாயிண்டாக அது காண்பிக்கப்பட மாட்டாது. இருந்த போதிலும் அது அதே போல தற்போதும் அந்த மறு முடிச்சூரில் அந்த மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிடும் என்று அரசு உறுதியளித்ததன் அடிப்படையில அதற்கு வரை அந்த பணிமனைகள்ல பயணிகளின் வசதிக்காக அந்த ஏற்றி இறக்கக்கூடிய நடவடிக்கைகளை தொடரலாம் என்றும், ஆனால் அதே சமயம் அதை வந்து நம்ம ஆப்புகளில் அதை குறிப்பிடக்கூடாது என்ற நிபந்தனையும் நீதிபதி வந்து விதித்திருக்கிறார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.